வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்ருக்கேன். இது இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருஷத்திய பலன்கள். எப்போவுமே நான் சொல்கிறதுல வந்து எப்படி ஒவ்வொரு வருஷம் பண்ணுவேன் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது ஜனவரி மாதம் தொடங்கி மார்ச் மாதம் வரை உள்ள பலன், அப்புறம் ஏப்ரல் மாதம் தொடங்கி ஜூன் மாதம் வரை உள்ள பலன், அப்புறம் ஜூலை மாதம் தொடங்கி செப்டம்பர் மாதம் முடிய வரக்கூடிய பலன், அப்புறம் அக்டோபர்லேருந்து டிசம்பர், நான்கு பகுதிகள் ஒவ்வொரு, அதான் first quarter, second quarter, third, fourth அப்படி. உங்களுக்கு அப்போ தான் ஒரு கிளாரிட்டி இருக்கும். அதுக்கு தான் மெயினாக செய்கிறேன். இந்த வாட்டி அந்த கிளாரிட்டியை இன்னும் பெட்டர் பண்ணணும்னு சொல்லி நான் என்ன செய்கிறேன்னா, உங்களுடைய நிதி நிலைமை, அப்புறம் உங்களுடைய தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அப்புறம் முக்கியமான ஒரு விஷயங்கள் என்னெல்லாம் நடக்கலாம் அப்படின்னு இப்படி பிரித்து ஒவ்வொரு பகுதிக்கும் சொல்கிறேன். தனுசு ராசி முதல் பகுதி, ஜனவரி தொடங்கி மார்ச் வரை. இந்த வருட ஆரம்பத்திலே எல்லா கிரகங்களும் கூட்டணியாக வருது. அதாவது செவ்வாய், சுக்கிரன், புதன், எல்லா கிரகங்களும் ஒன்றாக கூடுகிறார்கள். அதை குரு பார்க்குறார். சூரியன் எல்லாரும் இருக்கிற அந்த ஒரு கூட்டணி உங்கள் ராசியில் இருக்கு. குரு பார்க்கிறார். இது ஒரு அற்புதமான ஆரம்பம். அப்போது நம்ம மனசில் ஒரு டோட்டல் கான்ஃபிடன்ஸ், கிளாரிட்டி, எதை சாதிக்க போகிறேன், நான் என்ன செய்ய போகிறேன் அப்படிங்கிறதுல ஒரு தீர்மானமான உணர்வு இது இருக்கும். ஹெல்த் அப்போ எப்படி இருக்குது? நிச்சயமாக நல்லா இருக்குது ஹெல்த்து. ஹெல்த்தில் எந்த பிரச்சனையும் வராது. சில பேருக்கு சில நேரங்களில் அந்த சுகர் போன்ற விஷயங்களில் பாதிப்பு இருக்கும். அது பெரிய விஷயம் இல்லை, அதை கண்ட்ரோலில் வைக்கணும், அவ்வளோதான். எதுவுமே ஓவர் ஷூட் ஆகி பிரச்சனையை உண்டு பண்ணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இல்லவே இல்லை. இப்படி தான் தொடங்குகிறது இந்த வருடம். அப்போது இந்த வருடத்தை ஒரு டோட்டல் கான்ஃபிடென்ஸோடு நீங்கள் ஆரம்பிப்பீங்க. அதோடு மட்டும் இல்லை, தொடர்ந்து பிப்ரவரி மாதத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் இரண்டாம் வீட்டில் உச்சமடையும் போது பெரிய அதிர்ஷ்டங்கள், நன்மைகள், ஃபினான்ஷியலாக ரொம்ப நன்மைகள், ஃபினான்ஷியல் கெயின்ஸு, தொழில் தொழிலில் இருக்கவங்களுக்கு ரொம்ப நல்ல முன்னேற்றம். அப்போ ஃபைனான்ஸ் ரொம்ப சவுண்டாக இருந்து நன்னா இருக்குது. தைரியமாக முடிவுகளை எடுக்கிறீர்கள். சில நேரங்களில் நீங்கள் நினைக்கலாம் கம்பெனி மாறணும், வேலை மாற வேண்டும், இது எல்லாத்துக்குமே ஸ்கோப் நிறைய கொடுக்கறது. அதனால் டிசைட் பண்ண வேண்டிய ஆள் தான் நீங்கள். பல விஷயங்கள் நடக்கிறது.
இப்படித்தான் தொடங்குகிறது இந்த ஜனவரி, பிப்ரவரி, மார்ச். மிக சிறப்பான ஒரு காலம். இந்த காலகட்டத்தில் உங்களால் வீட்டில் உள்ள பெரியவங்களுக்கெல்லாம் சந்தோஷம். நீங்கள் யார் யாருக்கெல்லாம் என்ன நன்மைகளை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை செய்யக்கூடியதுக்கான ஒரு சக்தி உங்கள்கிட்ட ஏற்படுறது. பல விதங்கள்லையும் நன்மைகளை தரக்கூடிய வகையில் அமையிறது. கண்டிப்பாக பிப்ரவரி மார்ச்சில் சில சிறு பிரயாணங்களை எல்லாம் நீங்கள் மேற்கொள்வீங்க. மொத்தத்தில் மன நிறைவை தரக்கூடிய நல்ல ஒரு ஆரம்பம் இந்த முதல் மூன்று மாதம். அடுத்து ஏப்ரல், மே, ஜூனுக்கு பார்ப்போம். இந்த இடத்துல நான்காம் வீட்டில் ஏடாகூடமான காம்பினேஷன். நான்கு என்பது சுகஸ்தானம். இங்கே யார்? சனி, செவ்வாய், சூரியன் எல்லாம் ஒன்றா போய் சேர்றாங்க. இந்த காலத்தில் ஹெல்த் எப்படி இருக்குது? கூடுதல் கவனம் அவசியம் தேவை, அதில் மாற்றமே இல்லை. ரெண்டாவது விஷயம், வண்டி வாகனங்களை நீங்களே ஓட்டிட்டு போகிறதா இருந்தால் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். You are prone to accidents, ஜாக்கிரதையாக இருக்கணும். வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பாதுகாப்பாக அதை வைத்து கொள்ள வேண்டியது அவசியம். நான் ஊருக்கு போகிறேன் ஊருக்கு போகிறேன் ஊருக்கு போகிறேன் எல்லோரும் கவனிச்சுக்க நான் ஊருக்கு போகிறேன் அப்படின்னு நீ கிளம்பி வைக்க, இந்த வடிவேல் ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி கிளம்பி போனீங்கன்னா நான் வந்துட்டேன் நான் வந்துட்டேன் நான் வந்துட்டேன்னு ஒரு நாலு பேர் உள்ளே வந்து எல்லாத்தையும் தொடச்சிட்டு போயிடுவான். ஏன்னா நான்காம் இடத்துல ஏடாகூடமாக இருக்க காம்பினேஷன். நாலுங்கிறது உங்கள் வீடு, ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கும். பக்கத்தில் ஒரு கைத்தொழில் ஒருத்தன் பண்ணின்னு இருப்பான், அவன் என்ன குண்டு தயாரிச்சுன்னு இருப்பான், அது வெடிக்கும், அவனும் போய் சேர்ந்துருவான், உங்கள் வீட்டையும் ஒரு பக்கம் இடிச்சிடுவான். ஸோ இதெல்லாம் எதிர்பாராமல் நடக்கக்கூடிய அசம்பாவிதங்கள். ஆனால் எதிர்பார்த்து சில விஷயங்கள் நடக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம ஜாக்கிரதையாக இருக்கலாம் இல்லையா? அதுதான். ஸோ இதெல்லாம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலமாக இருக்கிறது. ஏன்னா இந்த ஏப்ரல் மே அப்படிப்பட்ட ஒரு காம்பினேஷனில் இருக்குது. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு இதெல்லாம் வந்து எலெக்ஷன் டைம் வேறு. எவன் எங்கே உள்ளே போடுவான்னு தெரியாது, கவனமாக இருக்கும். அதுவும் குறிப்பாக பெண்களுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம். நான் இரவில் தனியாக போகிறேன், நான் ரோட்டில் தனியாக நடந்து போகிறேன், சில நேரங்களில் தங்க சங்கிலியை பறிச்சுட்டு போகலாம், சில நேரங்களில் உங்களையே பறிக்கலாம். கவனம் தேவை. திரும்ப சொல்கிறேன், கவனம் தேவை. எப்போ? ஏப்ரல் மாதம் மே மாதம் குறிப்பாக உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் தேவை. இந்த காலத்தில் என்ன பிரச்சனை வரும்? சன்ஸ்ட்ரோக் வரும் வெயிலில். ஸோ இதெல்லாம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலமாக இருப்பதால் இந்த ஒரு எச்சரிக்கை உணர்வை தர வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நான் இதை தருகிறேன். நெகட்டிவாக நினைக்காதீங்க, நான் ஏன் இருந்தாலும் இப்படிலாம் சொல்கிறாரு அப்படின்னு. நல்லதே நடக்கும். சில நேரங்களில் பிரச்சனைகள் வழிக்கும் வழி இருக்கிறப்பதால் கவனம் தேவைன்னு சொல்கிறேன், அவ்வளோதான், காஷன். இந்த இரண்டாம் பகுதியில் ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு எட்டாம் வீட்டுக்குள்ளே பிரவேசிக்கிறார் ஜூன் மாதம். அப்போ குரு எட்டாம் வீட்டில் போனால் அது நல்லதான்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வர வேண்டிய இன்கம் சரியான வந்துட்டுருக்குமே தவிர இன்கமில் உயர்வுகள் வராது. அப்போ ஒரு படி கீழே இறங்குறா போல் ஒரு ஃபீலிங் உங்களுக்கு ஏற்படுறதுல ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. மூன்றாம் பகுதி, இந்த மூன்றாம் பகுதியை நம்ம எடுத்தோம்னா ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், இது எப்படி இருக்குது? நான்கில் சனி, அர்த்தாஷ்டம சனின்னு ஒரு புகழ் அவருக்கு உண்டு. எட்டில் குரு. ஆனால் ஒரே ஒரு ப்ளஸ் பாயிண்ட், நாலில் உள்ள சனியை குரு பார்க்கிறார். நம்மளுக்கு வரக்கூடிய அசௌரியங்கள் குறைகின்றன. தொழிலை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்திரத்தன்மை உருவாகும். தொழிலில் நாளைக்கு வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவேன், உன் வேலை காலியெல்லாம் எவனும் சொல்ல மாட்டான். அப்படி சொன்னாலும் அடுத்த வேலை ரெடியாக கிடைக்கும். குரு பார்க்கும் இடம் பன்னிரெண்டாம் வீடு. அப்போ நிம்மதியான உறக்கம். அப்போ நிம்மதியான உறக்கம் தந்தால் என்ன அர்த்தம்? நல்ல ஹெல்த்துன்னு அர்த்தம். அப்போ மூன்றாம் பகுதியில் ஹெல்த்து நல்லா இருக்கும். ஃபைனான்ஸ், ஃபைனான்ஸில் பெரிய இன்க்ரிமெண்ட்லாம் வராது. நான் நேற்று நூறுரூவா சம்பாதிச்சேன், இன்றைக்கி நூற்றம்பது ரூபா வருமா? அதே நூறு தான் வரும். ஆனால் சிரமமாக வரும். அது கைக்கு வராதான்ற பயம் வேண்டாம், அது சிரமமாக வரும். சில நேரங்களில் பழைய வண்டி வாகனங்களை மாற்றக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுமானா ஏற்படும். நமக்கு என்னெல்லாம் தேவையோ அந்த தேவைகளில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். சில பேருக்கு திருமண வாய்ப்புகள் எக்ஸாக்டாக இப்போ நடக்கும். நிச்சயமற்ற திருமணங்கள் இந்த காலத்தில் நடக்கலாம். அதுக்கான வாய்ப்புகள் நன்றாக இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக இந்த ஒரு காலகட்டத்தில் மனசில் ஒரு நிம்மதி, உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருப்பது எல்லாம் நல்லா இருக்குது. சில பேருக்கு இந்த மெடிடேஷன், தவம் அப்படின்னு சொல்லுவோம், இந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்கிறவங்களுக்கு அதெல்லாம் கைகூடக்கூடிய ஒரு நிலை, நல்ல குரு உங்களுக்கு வாய்க்கக்கூடிய ஒரு நிலை, இதெல்லாம் ஏற்படுறது. அப்போ ஆத்ம திருப்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உணர்வை தரக்கூடிய காலமாகவும் அமையும். நான்காம் பகுதி நான்காம் பகுதி அப்படின்னு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அது அக்டோபர், நவம்பர், டிசம்பர். இந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பரில் ஒரு விஷயம் நடக்காது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர் மாதமும் டிசம்பர் மாதம் தொடர்ந்து குரு இருக்கும் இடம் சிம்ம ராசி அதிசாரத்தில் வருகிறார். கிட்டத்தட்ட ஜனவரி ஒரு இருபது தேதி வாக்கில் அவர் திரும்ப போயிடுறார் கடகத்துக்கு. ஆனால் அது வரைக்கும் இங்கே வர. அப்போது இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். ஏன்னா அது ஒன்பதாம் வீடு, பாக்கியஸ்தானம். அதனால் என்ன ஆகும், ஹெல்த்துக்கு டெஃபினட்டாக நல்லது. ஹெல்த்துக்கு நமக்கு பல விஷயங்கள் நடக்குமா நடக்காதான்னு நினைக்கிற இடத்துல அதிர்ஷ்டம் கை கொடுக்கும், பல நன்மைகள் நடக்கும். ஃபினான்ஸ் எப்படி இருக்குது? நல்ல ஃப்ளோ நல்லா இருக்கும். ஃபைனான்ஸில் குறையில்லை. சிறு பிரயாணங்கள்லாம் போயிட்டு வருவீங்க. உங்களுடைய எண்ணங்களை பலரும் புரிந்து அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. வெளிநாட்டு பயணமாக இருக்கலாம், நல்ல மாற்றங்களாக இருக்கலாம். அதெல்லாம் நிகழக்கூடிய காலம், சிறப்பான காலம். கெரியரில் சந்தோஷம், கெரியரில் ஒரு மொனாட்டனி இருந்துருக்கலாம். ஐயோ இதில் நான் வெளில போயிட்டா நல்லா இருப்பேன், வெளில ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிற காலம் இதான். ரெண்டு மாதத்துக்குள்ளே நல்ல இன்டர்வியூஸ் வரும், அது நல்லபடியாக நடக்கும். அதுக்கப்புறம் குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்து இருப்பவங்களை கன்சீவ் ஆகிட்டீங்க, இல்லை குழந்தை பேர், அதாவது இப்போ குழந்தை பிறக்கணும், இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய பிரசவம் நல்லபடியாக நடக்கும். அப்போது பல விஷயங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளெக்ஷன் சேஞ்சஸ் ஃபார், அதாவது என்ன சொல்லலாம், அந்த இதில் சொல்லுவாங்க ஆங்கிலத்தில் சில்வர் லைனிங்பாங்க. அந்த சில்வர் லைனிங்கை நீங்கள் பார்க்கலாம். அது போன்ற ஒரு காலத்தை இது காண்பிப்பதால் இந்த வருட முடிவு சிறப்பாக இருக்கிறது. அப்போ ஒரு விஷயம் நான் என்ன பார்க்குறேன்னா, முதல் மூன்று மாதம் கடைசி மூன்று மாதம் ரொம்ப நல்லா இருக்குப்பா. நடுவில் கொஞ்சம் ஆண்டுலேஷன்ஸ் எல்லாம் இருக்குது, அதை கவனமாக பார்த்துக்கணும். இது போல தான் தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் இந்த வருடம் அமையிருக்கிறது. ஆனால் பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. தெய்வ அனுகூலம் என்பது நிச்சயமாக உங்களை காத்து ரட்சிக்கும். அந்த நம்பிக்கையோடு இந்த வருடத்தை தொடங்கி ஒரு நல்ல முன்னேற்றத்தை நிச்சயமாக அடைந்தே தீர்வீர்கள் அப்படிங்கிறத நம்பலாம். நல்ல வருடம். என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க Srirangam Ravi one at Gmail dot காம்ன்ற ஒரு முகவரிக்கு த உங்களுடைய இதை அனுப்புங்க. கட்டணம் உண்டு, அதோடைய விவரங்களை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். ஆனால் நான் இன்றைக்கி மேல் அம்சம் இன்னும் பதில் வரலையே அப்படின்னு வருத்தப்படாதீங்க. ஏன்னா எனக்கு கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்குது. ஒரு நாளைக்கு எவ்வளோ பேரை நான் பார்க்க முடியும்? மூணு பேர் நாலு பேர் மேலே என்னாலையும் பார்க்க முடியாது. ஆனால் நிறைய பேர் ஆசைப்பட்றாங்க. ஆனால் கண்டிப்பாக நான் எல்லாருக்கும் ரிப்ளை பண்ணுவேன். சில நேரங்களில் த்ரீ டு ஃபோர் வீக்ஸ் ஆகும் என்னோடய ரிப்ளை வரத்துக்கு, ஆனால் வரும். ஏன்னா நான் எல்லாரும் ஒரே நேரத்தில் ஒரு நாளைக்கு பத்து பேர் பார்க்கணுன்னா முடியாது. ஸோ அதை கன்சிடர் பண்ணுங்கள். நான் நிச்சயமாக ரெஸ்பாண்ட் பண்ணுவேன். இதில் இந்த கல்யாண பொருத்தங்கள் போன்ற விஷயங்களை ஓரளவுக்கு அவசரமாக பார்க்கணுன்னு நினச்சா அதுக்கு ஓரளவுக்கு ப்ரையாரிட்டியும் தரேன். அதனால் கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டும். கொஞ்சம் டிலே ஆகிறதுக்காக என்னை மன்னிக்கணும். ஆனால் I mean helpless situation, அதனால தான் நிச்சயமாக I will reply you.